விட்டுக்கோங்க அடுப்பை நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா வறுத்து விட்டுக்கோங்க இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவரக்காய் பொடி மாசுது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்திங்கன்னா பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிடுவாங்க இப்போது மிக்சி ஜாரில் வந்து உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு மிளகு மிளகாய் இதெல்லாம் சேர்த்துருக்கேன் இப்போது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க அதில் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காய் இதில் சேர்த்துக்கோங்க இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கி இப்போ இந்த அவரக்காய் அதில் சேர்த்துடலாம் அதை சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக மஞ்சப்பொடி சேர்த்துருங்க மஞ்சப்பொடி சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருங்க இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் இதில் இதில் வந்து இது முழுகிற அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும் என் சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணி கிரியே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும் அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பில் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும் இப்போ